Hi friends, வணக்கம் and welcome to our channel Smile Cuts. இந்த வீடியோவில் இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் சீசன் எயிட்டில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய மானசி பற்றி தான். இவங்களுடைய full name Maanasi G Kannan. இவங்களுடைய ஃபாதர் நேம் கண்ணன். இவங்க பிறந்தது, வளர்ந்தது, இப்போ இருக்கிறது எல்லாமே சென்னையில் தான். இவங்க கிராஜுவேட் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்து தான். இவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழில் டிடி பொதிகை அப்படிங்கிற சேனலில் நடந்த ஒரு மியூசிக் ஷோவில் வந்து இவங்க வந்து டைட்டில் வின்னராக இருந்திருக்காங்க. One lakh rupees cash cheque வந்து இவங்க வின் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சங்கரா டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர்லேயும் இவங்க ஃபைனலிஸ்ட் ஆகிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேஜில் கூட இவங்க பாடியிருக்காங்க. சிங்கார வேலனே அப்படிங்கிற சாங்கை வந்து பால்ரத்னா டிவோஷனல் மியூசிக் ட்ரூப்பில் திருவண்ணாமலையில் இவங்க பாடியிருக்கிறாங்க. இப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்டாக கல்ஷேத்ரா ஸ்கூலில் வந்து படிச்சிட்ருக்குறாங்க. இவருங்க நா முத்துக்குமார் எ எழுதிய பாடலான சென்னை செந்தமிழ் அப்படிங்கிற சாங்கை மாஷப் பண்ணி அவங்களுடைய யூடியூப் வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க இன்னும் நிறைய சாங்ஸ் வந்து பாடியிருக்காங்க. ஃபேமஸான மியூசிக் டைரக்டர்ஸுடைய சாங்ஸ் கூட இவங்க நிறைய பாடியிருக்கிறாங்க. ஸோ மானசி பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு ஷோவில் டைட்டில் கூட வின் பண்ணியிருக்காங்க. இவங்க சூப்பராக பாடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸ்டேஜு ஷோ, அதே மாதிரி ஏதாவது ஈவெண்ட்ஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட இவங்க மானசி பாடியிருக்காங்க. மானசி பாடுறதை நீங்களும் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களுடைய பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.